வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா. உசிலம்பட்டியிலேருந்து கரெக்டாக ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்குங்க. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக ஆறு ஏக்கர் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. ஆறு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பாதை வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு தற்போதைக்கு பாதை வந்து இல்லை. தார் ரோட்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நூறு அடி வரும். நூறு அடிக்கு பாதை வாங்கி தரேன் அப்படின்னு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குண்டு வருதுங்க. அந்த ரெண்டு குண்டில் வந்து பாதை உங்களுக்கு எத்தனை அடி பாதை வேணுமோ அதை நான் வாங்கி தரேன், அதுக்கு நான் பொறுப்பு அப்படின்ட்டு காட்டுக்காரங்க சொல்கிறாங்க. இப்போதைக்கு அவங்கக்கிட்ட வந்து காசு இல்லாத பிரச்சனைனால, பணம் பற்றாக்குறையினால் அந்த பாதை வாங்காமல் வச்சுருக்காங்க. பாதைக்கும் அவங்க வந்து சம்மதம் வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம டைரெக்டாக அந்த பார்ட்டிக்கிட்டேயே பாதை வாங்குறதா இருந்தாலும் வாங்கிக்கலாம். இல்லை இவங்கக்கிட்ட அட்வான்ஸ் போட்டு நீங்களே எங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னாலும் பாதம் அவங்க நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்க அப்படின்னா இது வந்து கரம்பை மண் தாங்க. ஃபுல்லாகவும் ஆறு ஏக்கருமே கரம்பை மண்ணில் வருது. சுற்றிக்கு எல்லாமே விவசாயம் பார்த்துட்ருக்காங்க, தொழிலும் நடக்குது, கோழி பண்ணை வச்சுருக்குறாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா சோலார் போடலாம், பண்ணை அமைக்கலாம், குடோவுனா அந்த மாதிரி செட்டப்பில் செட் பண்ணலாங்க. ஒரு ஏக்கராக வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாங்க. உங்களுக்கு வந்து இடம் பிடிச்சிருக்கான்னு மட்டும் வந்து பாருங்கள். இந்த வயல் இது வந்து வயல்வெளிங்க. வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கு எல்லாத்துலேயுமே நெல் நடவு நட்டிருந்த இதுதான். இவங்களும் கிட்டத்தட்ட அதில் ஒரு இவங்க அப்பா காலத்தில் வந்து நெல் நடவு பண்ணியிருந்தாங்க. இப்போ அவர் அப்பா வந்து இல்லை, இறந்துட்டார். இவங்க அப்பா பேரில் தான் இந்த சொத்து வந்து இருக்குங்க. டாக்குமெண்ட் எல்லாமே கிளியராக இருக்குது. டாக்குமெண்ட்டில் வந்து எந்த ஒரு வில்லங்கமும் கிடையாதுங்க. இந்த சொத்து வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தம்பி ரெண்டு பேர் வந்து சேல் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து தாங்க சேல் பண்ணுறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மொத்தமாக ஆறு ஏக்கர், அண்ணனுக்கு மூணு ஏக்கர், தம்பிக்கு மூணு ஏக்கர், மொத்தமாக ஆறு ஏக்கர் வந்துருக்குங்க விற்பனைக்கு. இது தோட்டம் பராமரிப்பு இல்லாமல் எல்லாம் சீமக்கருவில் வளர்ந்து வளர்ந்து நிற்கிது. அதை எல்லாமே அவங்க கிளியர் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்ட்டாங்க. கிளியர் பண்ணி கொடுத்து பவுண்ட்ரிக்கெல்லாம் ஆல்ரெடி ஊண்டிட்டாங்கங்க. நம்ம அவங்க வந்து சர்வேயர் வச்சு அளந்து கொடுத்துருவாங்கங்க. நன்றி மக்களே. வேறு எதுவும் சந்தேகம்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.